liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பேராசிரியர், முனைவர், சமூக நீதி எழுத்தாளர் திரு வே. சிவபிரகாசம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆளுநர் RN Ravi அவர்களுடைய பதவிக்காலம் முடிவடைந்து விட்டது. இன்னும் தமிழ்நாட்டுக்கு ஒரு புதிய ஆளுநரை நியமிக்காமல் இருக்கிறாங்க. பல்வேறு மாநிலங்களுக்கு புது புதுசாக ஆளுநரை நியமிக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்கு இன்னும் நியமிக்கலை. RN Ravi இருக்கிறாரு. அவர் ஒரு சுதந்திர தினத்துக்கு தேநீர் விருந்து கொடுக்குறாரு. திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாருமே புறக்கணிக்கிறாங்க. ஆனால் அதிமுக மட்டும் கலந்துக்குது. இந்த ஆளுநர் விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவர் வந்து பேப்பர் டைகர் தாங்க. கான்ஸ்டியூஷன் படியே ஃபிகர் கேட்டு அப்படி தான் சொல்லுவாங்க. அவருக்கு எக்ஸிக்யூட்டிவ் இல்லை, ரியல் எக்ஸிக்யூட்டிவ். நான் அடிக்கடி நம்ம நேர்காணலில் கூட ஹெட் ஆஃப் the government அப்படின்னா ஸ்டாலின், MK Stalin அவர்கள் தான். சீஃப் மினிஸ்டர்னா ஹெட் ஆஃப் the government. இவர் ஹெட் ஆஃப் the state. இவர் சில இது கையெழுத்து போடாமல் தடுக்கலாம் போடலாம். அதுலேயும் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து குட்டிட்டாங்க. இது யாருடையன்னா ஹோம் டிபார்ட்மெண்ட்டு, அமித்ஷாவுடையது. இவங்கெல்லாம் வந்து எப்படின்னா கான்ஸ்டியூஷன் படியே நடக்கலைங்க. இப்போ நீங்கள் நல்லா கூர்ந்து கவனம், எல்லாத்தையுமே வயலேட் பண்ணுறது இருக்கிற எஸ்டாப்ளிஷ்டு ப்ரொசீஜர்ஸு, ட்ரெடிஷன்ஸு, இந்த ப்ராசஸ் இருக்குல்ல, அதை ஒழிச்சு கட்டுறதுன்னே இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து கவர்னர்னால் அடுத்த கவர்னர் தயார் பண்ணி உடனே போடணும். ஏன்னா பாலிடிக்ஸு, இது பாலிடிக்ஸ்னால் இங்கே யார் வந்து சிக்கல் கொடுப்பான் இந்த எதிர்கட்சிக்கு, திமுக இப்படி ஆள் தேடிக்கிட்டு இருக்குது. எவன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக நிற்பான், காம்ப்ரமைஸ் பண்ணாமல். இவர் கடைசி வரலுமே குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருந்தார் எல்லாத்துலேயுமே. வள்ளுவருக்கு வேஷம் போடுறது இதெல்லாம் பண்ணி கல்ச்சரல் விஷயத்தில் இது பண்ணிவிட்டு தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாது, தமிழகம்னு சொல்லணும், இது தேவையில்லாததெல்லாம் பூந்தார். கால்டுவெல்லை பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணார். இப்படி எல்லாத்துலேயுமே சொல்லிவிட்டு இவர் வந்து ஒரு எதிர்ப்பான ஆள், எதிர்கட்சியினுடைய ஒரு தூண்டுகோலை இருக்கிறவர் அப்படின்னு இப்போ தேநீர் கொடுக்குறாரு அப்படின்னா இது ஒரு கவர்னருங்கும் போது சில இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அரசியல் சட்டத்தில் சில இதுக்கு இவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னு இல்லை. தந்தை பெரியாராக தான் பண்ணார். இந்திய வரைபடத்தை எரிச்சார். கோர்ட்டில் என்ன தண்டனை கொடுக்கணும்னு தெரியல. புள்ளையார் போட்டு உடைச்சார். வேணும் போனான்னு தெரியல, அப்புறம் தான் சொல்கிற மாதிரி இருக்குது. இப்போ எதுக்கு நான் சொல்ல வரேன்னா சில இடத்துல சைலண்டாக இருக்குது. அப்போ வந்து கான்ஸ்டியூஷனில் மாற்றம் செய்யணும். இப்போ இதை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சிகள்லாம் எப்படி இருக்காங்க, நான் கூட சொல்லியிருக்கேன். 24 எலெக்ஷன்லேயே congress கூட்டணி, இந்திய கூட்டணி ஆட்சியை பிடித்திருக்கணும். 100க்கு 100 வாய்ப்பு இருந்தது. ஆன்டி இன்கம்பன்சி இருந்தது. ஏன்னா விலைவாசி, வேலையில் திண்டாட்டம், இதெல்லாம் ரொம்ப அதிகமாகிடுச்சு.
வெளியில் வேலையெல்லாம் போயிட்டு அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கான் தவிர சும்மா குளிக்காமல் கிளிக்காமல் உடம்பு சரியில்லாமல் டிவியில் இருமிக்கிட்டு செண்டு போட்டுக்கிட்டு பவுடர் அடிச்சுக்கிட்டு வெளியில் வெள்ளை சட்டை போட்டு வர மாதிரி இருக்க தவிர ரொம்ப நொழிஞ்சு மீனாக போயிருக்கே காணும். அப்போ இதை பற்றி எல்லாம் எதிர்கட்சிகள் வந்து இப்போ தான் ஒரு அஜிடேஷன் பண்ணி ஸ்ட்ரகிள் பண்ணுறதுக்கு congress பொறுத்தவரைக்கும் அந்த ரோல் பண்ணு. மற்ற கட்சிகள்லாம் மத்திய அரசை வைத்து செய்வதில்லை. கவர்னர் இருக்கிறது அவர் ஒரு சூப்பர்வைசர் மாதிரி மாநிலத்துக்கு. அந்த போஸ்ட் ரொம்ப முக்கியம். ஒன்றே போடலை. இப்போ நீங்கள் முதல்ல பாருங்கள், பாண்டிச்சேரிக்கு ஒன்று,
ஏன் tamilnadu க்கு மட்டும் இன்னும் போடாமல் இருக்கிறாங்கன்னு பார்க்குறீங்க?
அது வந்து என்ன அப்படின்னா அலட்சியம்தான். இவங்களுக்கு என்ன தெரியுமில்ல, இப்போ கவர்மெண்ட்டு tamilnadu கவர்மெண்ட்டு சில பில்லெல்லாம் நிற்கும், கவர்னர் கையெழுத்து போடலன்னு. இதெல்லாம் என்னென்ன இன்டைரக்டாக செயல்படாமல் தடுக்கிறது. மாநில அரசுக்கு மேலும் மேலும் ஒவ்வொரு பில்லாக பாஸ் பண்ணுறதோ பண்ண முடியாமல் எப்படி வந்து அவர் கொடுக்கறதா இருந்தாலும் கூட இப்போ ஆள் இல்லை, இப்போ அவர் இருந்தாலும் கூட ஒரு பில்லு போச்சுன்னா இல்லை அவர் ரெகுலரு லீகலி அப்பாயிண்டடு ஆளுநர் வரணும், நான் போட முடியாதுன்னு சொல்லி. இதெல்லாம் என்னென்னா இது ஒரு விதமாக இருந்தும் கெடுக்கிறது செத்தும் கெடுக்கிறது. அப்படி மாதிரி ஆட்சியில் இல்லாமலும் இந்த தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இவங்க இருக்காங்க. அதனால் இவங்களை ஒன்றுமே இல்லை. நீங்கள் வயநாட்டை எடுத்துங்க, எவ்வளோ நாள் ஒரு 10 நாள் கழித்து போனார். அது இது எவ்வளோ பெரிய டிசாஸ்டரு. அதை விட என்னென்ன PM கேர்ஸுங்கிறது இதுக்காக உள்ளது தான், இந்த மாதிரி இயற்கை இடர்பாடுகளுக்காக உள்ளது தான். அதனால் இன்றைக்கி வந்து நான் சொன்னோம்னா சுருக்கமாக சொன்னால் இந்த அமைப்பு தோல்வி அடைந்து விட்டது.
ஆனால் அந்த ஆளுநருடைய தேநீர் விருந்தில் அதிமுக கலந்துக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதிமுகவுடைய நிலைப்பாடு எப்படி பார்க்குறீங்க?
இப்போ அதிமுகலாம் அந்த ரோட்டரி சங்கம், லயன்ஸ் கிளப்பு, ஜிம்கானா கிளப்பு இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதில் வந்து ஆளுங்களை தான் தெரியுது, கட்சி தெரியல. ஏன்னா கட்சி நடவடிக்கை கூட்டு நடவடிக்கைன்னு ஒன்றும் இல்லை. இபிஎஸ் பேசினார், இந்த மாதிரி கார் ரேஸ் வேண்டாம், அரசாங்க பணத்தை செலவழிக்க வேண்டாம், அப்போ தான் அவர் தெரிகிறார். அப்போ அதே மாதிரி ஆளுநரையும் சொல்லணும்ல. இவங்க வந்து என்ன பண்ண எல்லா கேஸும் பெண்டிங்கில், கொடநாடு கேஸ்லேருந்து இதுலேயுமே தூத்துக்குடி கேஸ்லேருந்து அவங்க ஜெகதீசன் கொடுத்த ரிப்போர்ட்டு இதை எல்லாமே அப்படியே ஸ்டாண்ட்ஸ் இல்லைங்க. இந்தியா முழுவதும் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரியிலேருந்து எல்லாமே அங்கேயும் செய்துட்டாங்க. காஷ்மீர்லாம் எல்லாம் குளறுபடி. அதனால தான் இவன் என்ன பண்ணுறான், ஹிஜாப்பை பற்றி சொல்கிறது. உடனே ஹிஜாப் வரைஞ்சிட்டு வரல மகாராஷ்டிரா அப்படின்னா உடனே அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டு என்னென்ன கேஸு உடனே அவன் கேட்குறான், ஏப்பா பட்டை போட்டு பொட்டை போட்டு கொட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு நீ மத அடையாளத்தோடு வந்தீங்கன்னா அவங்களுக்கு மத அடையாளம் கூடாதுன்னு சொன்னால் நீ எதிர்கட்சி கையில் கேட்டான். கோர்ட்டில் கேட்டதும் சரின்னு அது போட்டான். இதே மாதிரி என்ன பண்ணுறாங்க, திசை திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கிறது. இப்போ கவர்னர் போடாதது அவர் விவாதமாக்குறது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol thirumavalavan அவர்கள் வந்து ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது எக்காலத்திலும் ஒரு தலித் தலைவர் வந்து முதல்வராக முடியாது, திமுக ஆட்சி நிலையானது அல்ல, மாநில அரசு தான் நிலையானது, எப்போவுமே ஒரு தலித் தலைவர் முதல்வராகக்கூடிய வாய்ப்பு இல்லை அப்படின்னு அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது இந்த உள் இடஒதுக்கீடு சம்பந்தமாக அந்த கூட்டத்தில் பேசும்பொழுது அவர் அப்படி சொல்லியிருக்கிறாரு. அவருடைய கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவர் இப்போ ரெண்டு விஷயம் நான் சொன்னதை பார்த்தேன். சப் கேட்டகரைசேஷன் ஆஃப் SC ST கூடாது, நான் எதுக்குறேன் அப்படின்னு சொன்னார். ரொம்ப முக்கியம். இப்போது சாதி அடிப்படை கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு வரும்போது அதுக்கு முக்கியமாக சென்சஸ் எடுக்கணும் அப்படின்ட்டு அதில் ராமதாஸ் அவர்கள் கூட ரொம்ப கடுமையாக எதிர்த்திருக்கிறார். மாநிலத்தில் எடுக்கலாம், எதை கேட்டாலும் அங்கே நீங்கள் சர்வே பண்ணுங்க அப்படியெல்லாம் சொன்னாங்க. இப்போது திருமாவளவன், thol thirumavalavan வந்து சீஃப் மினிஸ்டர் போனால் மாயாதேவி யூபியில் வந்தாங்க. இவ்வளோ இந்துத்துவாவுக்கு பெரிய இது பண்ணி அங்கே ஆன்டி முஸ்லீம்லாம் இருந்து இருந்து இந்துத்துவனுடைய பெரிய பிறப்பிடம்ங்கிற அங்கே கூட என்ன நடக்குது அப்படின்னா அவங்க மாயாவதி வந்துட்டாங்க. அங்கே என்னன்னா அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா யாதவ் மெஜாரிட்டியாக உள்ளதில் சீஃப் மினிஸ்டர் அகிலேஷ் யாதவ் யூபியில் வந்தார். அதேமாரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லாலு பிரசாத் யாதவ் இங்கே வந்தார். எங்கே? இங்கே பீகாரில். அப்போ மெஜாரிட்டி உள்ளவங்க அங்கே ஆட்சியில் மெஜாரிட்டியாக எம்எல்ஏ வந்து மந்திரியாக வர்றாங்க. ரெண்டு ஜாதியும் வருது. இங்கேயும் வரல அப்படின்னா அதே இதை இவரும் சொல்லலாம். ராமதாஸ் அவர்கள் கூட இப்போ திருமாவளவன் சொல்கிற மாதிரி மைனாரிட்டி தான் இங்கே சீஃப் மினிஸ்டர் வந்துட்டு இருக்காங்க. அதை நான் வந்து அரசியல் வரலாற்றெல்லாம் படிச்சிருக்கேன். எப்போதுமே மைனாரிட்டி சேர்ந்தவங்க தான் தமிழ்நாட்டில் முதல்வர் வர்றாங்க, பெரும்பாலான ஜாதியிலிருந்து வரலை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி இவர் இங்கே சொல்கிறாரு. ஆனால் இந்த ரெண்டும் இங்கே தமிழ்நாட்டில் நடக்குது, மற்ற இல்லையே. பாஸ்வான்லாம் சாதாரண அவர்கள் தான். அப்போ இங்கே வந்து என்னென்னா இப்போ அகிலேஷ் யாதவ் என்னன்னா ஸ்ட்ராட்டஜி மாற்றினார். இப்போ இது ராமர் கோயில் கட்டின இது இருக்க பரிசாபாத்தில் ஒரு தலித்தை நிறுத்தினார். யார்? இவங்க ஆதரவில் அடிச்சு விட்டு வந்துட்டார். புரியுதா? அவங்க குடும்பத்தில் 4 பேரும் ஜெயிச்சாங்க, அவங்க பற்றி இப்போ சொல்லலை. ஆனால் என்ன, மற்ற ஜாதிகளையும் அழைத்து அந்த கட்சியினுடைய உறுப்பினர்களாக தலைவர்களாக கொண்டுகிட்டு வந்து கொண்டு வந்துட்டாங்க நிறைய பேர். அப்போ அந்த அணுகுமுறை இல்லை. இப்போ நீங்கள் வந்து இப்போ எங்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்குறேன், இங்கே வந்து பார்த்தீங்க இப்போ பிரித்தோன்னு வச்சுங்க, பிசி சென்ட்ரலில் ஓபிசி, பிசியில் வந்து 30 பிசி, அப்புறம் எம்பிசி 20, அப்புறம் வந்து 18, அப்புறம் 1, இப்படியெல்லாம் பிரித்தா நீங்கள் எப்படி தெரியுமா, இப்போ கிருஷ்ணசாமி தனியாக நிற்கிறார். அவர் தனியாக இடஒதுக்கீடே வேண்டான்னாரு. இவர் தலித்து இந்த ஷெட்யூல்டு சப்ரஸ்டு அப்படிங்கிற ஒரு செக்ஷனில் நான் மொத்தத்தில் இப்போ சப் கேரக்டரைசேஷன் வேண்டாம் அப்படின்னு திருமாவளவன் சொல்கிறாரு. அங்கேயே முரண்பாடு. அவர் பிஎல்னா பள்ளர் குரூப்புக்கு நான் தான் லீடர் அப்படின்னு கிருஷ்ணசாமி. இவர் பிஆர்னா பறையர், இவங்களுக்கு குரூப்பு. அப்புறம் இவங்க ரெண்டு பேருமே எனக்கு வந்து எதிரி அப்படின்னு, ஏன்னா எங்கள் செவுரெல்லாம் எடுத்து நாங்களே அன்டச்சபிள்னு சொல்லி எங்களை மிகவும் கேவலம் நடத்துறாங்க, பிஆர் நடத்துகிறாங்கன்னு சொல்லி அங்கே என்ன ஆயிடுச்சு, அருந்ததி இது இப்போ அவங்க தனியாக இப்போ 3% கொடுக்குற நெசசிட்டி என்னன்னா, அதற்குள்ளவே நிந்திக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டார்கள். எப்படி ஜாதி இந்துக்களால் இவர்கள் வந்து நிந்திக்கப்பட்டார். இதனால இந்த சோசியல் ப்ராப்ளத்தை நீங்கள் வரணும்னா யாரும் வரக்கூடாது, வர முடியாது. இப்போது கலைஞர் வந்தார், ஸ்டாலின் வந்தார், இதெல்லாம் யார்? அவங்க 1% கூட சொல்ல முடியாது. அப்போ வந்தால் அவங்க ஜாதி மதத்தை கலந்த காசு கிடையாது. இப்போ திமுகன்னா காசு கிடையாது, காசு உள்ளவங்க அங்கே இருக்கலாம், எல்லாம் பண்ணலாம். பட்டு மேலே வரும்போது யுனானிமஸாக பண்ணுறாங்க. தானாக வந்து பூத்துட முடியாது. மக்கள்கிட்ட நிற்கிறாங்க, தன்னுடைய இதை சொல்கிறாங்க, ஜெயிக்கிறாங்க, மந்திரி ஆகுறாங்க, எல்லா எம்எல்ஏக்களும் சேர்ந்து அவங்கள வந்து முதல்வராக தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ உங்களுடைய அணுகுமுறையில் குறைபாடு இருப்பதாக நான் நினைக்கிறேன். விஜயகாந்த் வந்தார், அவர் என்ன மெஜாரிட்டி கம்யூனிட்டியா? கிட்டத்தட்ட இந்த யார் கலைஞர் இருக்கும் போதும் ஜெயலலிதா இருக்கும்போதும் எதிர்கட்சியாக வந்தார். அப்போ எதனால? அது மட்டும் இல்லை, வன்னியர்கள் மெரும்பகுதியில் இருக்கிற ஜெயிச்சு வந்தார்.
இப்போ நம்பிக்கை இல்லைங்கிற, ஏன்னா சொல்கிறார் திமுக அரசு மீது நம்பிக்கை இருக்கிறது, ஆனால் திமுக அரசு நிலையானதல்ல, மாநில அரசு தான் நிலையானது, ஆனால் தலித் வர முடியலையே அப்படிங்கிறார்.
இல்லை இல்லை, அது வர முடியல, அதுக்குள்ள ப்ரிப்பரேஷன் உங்கள்கிட்ட தான் இருக்கு. இப்போ ஸ்டாலின் வந்தார், சரி, இப்போ உதயநிதி நிற்கிறது யாரு? எனக்கு ரொம்ப முக்கியமாக சத்யராஜ் பையன் ஒரு பேட்டியில் சொன்ன எனக்கு ரொம்ப பிடிச்சது. அப்பா வந்து பெரிய நடிகர், ஹீரோ, நல்லா தெரிஞ்சவர், பாப்புலர் மேனு. அவர் பையன் தான். அவர் என்னை ஆனால் வாய்ப்பு கொடுத்து அவருக்காக வந்து அவர் கூட ஃப்ரீயாக கூட நடித்து பல படங்களில் வந்து எனக்கு வாய்ப்பு வாங்கி தரலாம், மற்ற ப்ரொடியூசர்ஸும் கொடுக்கலாம். ஆனால் நிலைத்து நிற்பதுங்கிறது மக்களுடைய ஆதரவு வேணும். அந்த இடத்துல பார்த்தா சண்டை எடுத்தவங்க விஜய் வந்து நின்னுட்டார் சூப்பர் ஸ்டாராக. அப்போ அங்கே வந்து ஜொலிக்கிறது நிற்கிறது அப்படிங்கிற மக்கள்கிட்ட இருக்குன்னு நீங்கள் பூத்தலாம், வாரிசு அரசியல்லாம் எல்லாம் பூத்தலாம், ஆனால் அக்செப்ட் பண்ணணும். இன்னைக்கு ராகுல் காந்தி வந்திருக்கிறாருன்னு நேருக்குன்னா தனியாக தனிப்பெருந்தலைவராக வந்துட்டார். இப்போ அவர் வந்து எந்த கூட்டணியில் இருக்கிறாரோ இல்லையோ அவருக்குன்னு ஒரு தனி மரியாதை மதிப்பு இருக்குது. அப்போ நீங்கள் அதை ஏன் பண்ணணும்? இதெல்லாம் வந்து யாரும் வந்து உங்களை ஆக்கவும் மாட்டாங்க, ஆக்க மாட்டாங்க. ஆவதும் ஆவாததும் உங்கள் கையில், உங்களுடைய அரசியல் தந்திரத்தில், செயல்பாடில். அப்போ உங்களுடைய அணுகுமுறை, ஃபீல்டு ஒர்க்கு இதெல்லாம் இருக்குது.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.